kodaikanal, மலைகளின் இளவரசி. இந்தியாவின் தெற்கில் மேகங்கள் மலைகளை முத்தமிடும் ஒரு இடம். குளிர்ந்த காற்று, கண்களை நிறைக்கும் பச்சை பசுமை, மனதை அமைதியாக்கும் ஒரு சொர்க்க பூமி. நீங்கள் கொடைக்கானல் செல்ல திட்டமிட்டிருக்கிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு முழுமையான சுற்றுலா வழிகாட்டி. கொடைக்கானல் தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு அழகான மலைநகரம். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 2133 மீட்டர் உயரத்தில் இந்த மலைநகரம் அமைந்துள்ளது. அதனால்தான் இதனை மலை நகரங்களின் இளவரசி என்று அழைக்கிறார்கள். எப்போது கொடைக்கானல் செல்லலாம்? கொடைக்கானல் செல்ல சிறந்த காலம் ஏப்ரல் முதல் ஜூன் வரை. இந்த காலத்தில் வானிலை குளிர்ச்சியாக இருக்கும். குடும்ப சுற்றுலாவுக்கு மிக சிறந்தது. ஜூலை முதல் செப்டம்பர் வரை மழைக்காலம். மலை முழுக்க பச்சை பசுமை. ஆனால் சாலை பயணத்தில் கவனம் தேவை. அக்டோபர் முதல் பிப்ரவரி வரை மிகவும் குளிர். ஹனிமூன் பயணிகளுக்கு இந்த காலம் சிறந்தது. கொடைக்கானல் எப்படி செல்லலாம்? கொடைக்கானல் செல்ல சாலை வழி மிகவும் வசதி. மதுரையிலிருந்து சுமார் 120 கிலோமீட்டர். அருகில் உள்ள ரயில் நிலையம் திண்டுக்கல் அருகே கொடை ரோடு. அருகில் உள்ள விமான நிலையம் மதுரை. கொடைக்கானலில் பார்க்க வேண்டிய இடங்கள். முதலில் கொடைக்கானல் ஏரி. கொடைக்கானலின் இதயம். நட்சத்திர வடிவில் அமைந்த இந்த ஏரியில் போட்டிங், சைக்கிளிங் செய்யலாம். கோக்கர்ஸ் வாக், மேகங்கள் கீழே மிதப்பது போல உணர வைக்கும் நடைபாதை. காலை நேரம் மிக அழகு. pillar rocks, 3 பிரம்மாண்டமான பாறைகள். புகைப்படங்களுக்கு மிக சிறந்த இடம். pine forest, அமைதியும் இயற்கையும் நிறைந்த இடம். சினிமா ஷூட்டிங் பிரபலமான இடம். bryant park, பூக்களை விரும்புவோருக்கு ஒரு சொர்க்கம். பல வகையான மலர்கள் இங்கே காணலாம். green valley view, ஆழமான பள்ளத்தாக்கு, மூச்சை நிறுத்தும் அளவுக்கு அழகான காட்சி. சில்வர் ஃபால்ஸ், மழைக்காலத்தில் அருவியின் அழகு ரெட்டிப்பு. தங்குமிடம் மற்றும் உணவு. கொடைக்கானலில் பட்ஜெட் முதல் லக்ஸரி வரை அனைத்து வகை ஹோட்டல்களும் உள்ளன. பீக் சீசனில் முன்பதிவு அவசியம். சாப்பாட்டில் கொடைக்கானல் ஹோம்மேட் சாக்லேட் மிகவும் பிரபலமானது. மேலும் பழ வகைகள், மஷ்ரூம் உணவுகள், கொடைக்கானல் காப்பி மிகவும் சுவையானவை. ஷாப்பிங் மற்றும் டிப்ஸ். கொடைக்கானலில் வாங்க வேண்டியவை: ஹோம்மேட் சாக்லேட், எசென்ஷியல் ஆயில்ஸ், உலன் உடைகள். பயண குறிப்புகள். குளிருடை அவசியம். மலைப்பாதையில் மெதுவாக ஓட்டுங்கள். இயற்கையை பாதுகாக்குங்கள். இறுதியாக, கொடைக்கானல் ஒரு சுற்றுலா இடம் மட்டுமல்ல, அது ஒரு அனுபவம், ஒரு அமைதி. ஒரு முறை சென்றால் மீண்டும் செல்ல வேண்டும் என்று தோன்றும் அந்த மாய நகரம் கொடைக்கானல். நன்றியுடன் உங்கள் Abi and Abi.